உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகள் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வெளியிட்டுள்ள கருத்து. தமிழர் பகுதியில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு சுமந்திரன் கஜேந்திரகுமார் இன்று சந்திப்பு. முள்ளிவாய்க்கால் தூபி சேதம் இயக்குனர் கௌதமன் கடும் கண்டனம். இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கனடாவில் 10 எம்பிக்களை உருவாக்குவதில் அனுரவின் ரகசிய நகர்வு. திடீரென்று மட்டக்களப்பில் மீண்டும் சுற்றி வளைக்கப்பட்ட பிள்ளையான் குழு. வெளிநாட்டில் இருந்து அதிக இலங்கையர்கள் நாட்டிற்கு கடத்தல். கொழும்பில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் பல வீடுகள் சேதம். நள்ளிரவில் வீடுகளை விட்டு மக்கள் வெளியேற்றம். விமானம் ஒன்றில் மோசமாக செயற்பட்ட யாழ் நபருக்கு நீதிமன்றம் வழங்கியுள்ள உத்தரவு. ஊடகங்களை அடக்குமுறைக்குட்படுத்துகிறது அனுர தரப்பு, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நடத்தி வரும் விசாரணைக்கு இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அறிக்கை ஒன்றினூடாக அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2019 நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை மூடி மறைக்க எதிராக நாங்கள் உண்மையையும் நீதியையும் கோருகிறோம். மேலும் உண்மையான குற்றவாளிகள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் வெளிப்படும் வரை பாதிக்கப்பட்டவர்கள் நீதிக்காக காத்திருக்கின்றனர். நாடு பொருளாதார ரீதியாகவும் பல வழிகளிலும் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக கூறிய கர்தினால் இன்று மக்களிடையே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உணர்வு இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஒரு பொறுப்பான அரசியல் வர்க்கமும் மக்கள் நம்புகின்ற ஒரு ஜனாதிபதியும் இருப்பதாகவும், கத்தோலிக்க மக்களில் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதியினை ஆதரிப்பதாகவும், திருச்சபை அரசாங்கத்துடன் நல்ல உறவை பேணுவதாகவும், ஒத்துழைப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெறவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு தவிசாளர் பதவி வகிப்பதற்கான ஆதரவினை ஏனைய கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஏற்கனவே தெரிவித்தார். இதன் அடிப்படையில் எம்.ஏ. சுமந்திரனின் அதே கருத்துக்கு அமைவாக கருத்தொன்றை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த சில நாட்களுக்கு முன் தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக எம்.ஏ. சுமந்திரன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சிக்கு அடுத்ததாக கணிசமான வாக்குகளை பெற்ற கட்சி உபதவிசாளர் பதவியை வகிக்க முடியும் என்ற கோட்பாட்டை குறிப்பிட்டார். எனவே குறித்த விடயங்கள் உட்பட உள்ளூராட்சி மன்றில் ஆட்சி அமைப்பு தொடர்பில் இன்றைய கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டார். கனடாவின் முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி சேதப்படுத்தப்பட்டமைக்கு நினைவு தூவியின் உருவாக்க குழுவின் உறுப்பினர்களில் ஒருவரும் பிரபல திரைப்பட இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவருமான வ. கௌதமன் கண்டனம் வெளியிட்டார். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வெளிப்படுத்தும் வகையில் கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்ட நிலையில் அந்த நினைவு தூபி இனம் தெரியாத நபர்களால் சேதமாக்கப்பட்டது. குறித்த நினைவு தூபி அமைப்பதற்கு தமிழ்நாட்டின் மகாபலிபுரத்தில் முக்கிய முன்னெடுப்பு இடம்பெற்றது. அந்த குழுவில் நானும் ஒரு முக்கிய உறுப்பினர். இவ்வாறு நினைவு தூபி உடைக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி அறிந்து மிக மனமுடைந்து போனேன். இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டவர்களை கனடா அரசாங்கம் தண்டிக்க வேண்டும். எங்களின் உறவுகளை அழிக்கலாம், எங்களின் நினைவு சின்னங்களை தகர்க்கலாம், ஆனால் எங்களுடைய நினைவுகளை ஒருபோதும் அழிக்க முடியாது.
இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் நினைவுச் சின்னங்கள் உலகம் முழுவதும் எழுந்து கொண்டே இருக்கும். இதனை எவனாலும் எவனாலும் கூட தடுக்க முடியாது. எங்களுடைய மக்களை அழித்துவிட்டு அவர்களை நினைவு கூறுகின்ற நினைவு தூபிகளை சேதப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். நினைவுச் சின்னங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கும் இலங்கை அரசானது தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் என்று நாங்கள் எவ்வாறு நம்புவது? எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் சர்வதேச உன்னிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதற்கு அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயப்படுத்தப்பட்ட காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவிற்கு கடந்த ஆண்டு ஜனாதிபதி அனுர விஜயம் மேற்கொண்டார். இந்த விஜயம் கனடாவில் உள்ள சிங்கள மக்களிடம் எழுச்சியையும் திரட்சியையும் ஏற்படுத்தியது என்று கனடா அரசியல் ஆய்வாளர் நேரு குணரத்னம் தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு ஒரு வலையமைப்புகள் உருவாக்கப்பட்டு பல செய்திகள் பரிமாற்றப்பட்டு வருகின்றன. தங்கள் சார்ந்த ஒரு சமூகத்தில் முன்னெடுப்பை அவர்கள் செய்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்களின் சமூகம் சார்ந்தவர்களாக கனடாவில் உருவாக்க வேண்டும் என்ற பொறிமுறையை உருவாக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். அனுர அரசாங்கம் ஆட்சியமைத்த பிற்பாடு நாட்டில் தொடர்ந்து கைதுகள் இடம்பெறுகின்றன. தடுப்பு காவல்கள் தொடர்கின்றன. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்பொழுது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்புபட்ட பல கொலை மற்றும் கொள்ளைகள் தொடர்பிலான விடயங்கள் குறித்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு களத்துக்கு சென்று நேரடியாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறிப்பாக ஆரியம்பதி பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள், காத்தான்குடி பகுதியில் சாந்தன் படுகொலை, கல்லடி பாலம் பகுதியில் இடம்பெற்ற போலீஸ் சக்தியின் படுகொலை என பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பிள்ளையாரிடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்தில் இருந்து 30 இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டனர். இருப்பினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயணச் செலவுகளை வழங்கியுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் நேற்றிரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கொள்ளுப்பட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையான வீதி, கொழும்பு காலி வீதியின் கிராண்ட் பாஸை சுற்றியுள்ள பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதன் காரணமாக கிராண்ட் பாஸில் உள்ள சென்ட் யோசப் வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் அங்கிருந்த 6 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதன்போது குறித்த வீடுகளில் இருந்தோர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக கூறப்படும் இலங்கையரான கப்பல் மாலுமியை எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று உத்தரவிட்டார். விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனக சபாபதி குஷாந்தன் என்பவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து திரும்பும்போது தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை சந்தேக நபர் தகாத முறையில் துன்புறுத்தியதாக விமான நிலைய போலீசார் நீதிமன்றில் ஆதாரங்களை சமர்ப்பித்தனர். இந்நிலையில் சர்வதேச அளவில் அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடகங்களை அடக்குமுறைக்குட்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்துகின்ற, அரசாங்கத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற செய்திகளை வெளியிடும் தனியார் ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கப்படுவதாக நம்பகத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் கிடைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இந்த தகவல் உண்மையில்லை என்றால் அரசாங்கம் அதை உறுதி செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் இந்த விடயம் உண்மையானால் அதுவே இந்த அரசாங்கத்தின் இறுதிக்காலம் என்பதை ஜனாதிபதி நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் சார்பின்றி முதுகெலும்போடு தகவல்களை வழங்கும் ஊடகங்கள் சொற்ப அளவிலானவை என்றும் அவற்றை ஒடுக்குமுறைக்குட்படுத்த அனுமதிக்க முடியாது என்றும் உதய கம்மன்பில சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தை பாதிக்கும் வகையில் செய்தி வெளியிடும் தனியார் ஊடகங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தும் நோக்கில் ஆணைக்குழு நிறுவப்பட உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். எனினும் ஊடகங்களை ஒடுக்க எடுக்கும் முயற்சிகளுக்கு கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை தணிக்கை செய்யும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். அரசாங்கத்தின் தலைவர் கடந்த காலங்களில் கூறிய தகவல்களை ஊடகங்களில் வெளியிட தடை விதிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் இதற்காக ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாகவும்.